பாண்டிய மன்னனும் நிர்மலாதேவி அம்மையானவளும் குழந்தைகள் என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்கும் போது பார்த்தார் பாண்டிய மன்னன்.
சரி. ஆமாம்மா. என்ன?
பெண்ணே, நான் ஒன்று சொல்வதை கேள்.
சொல்லுங்க.
இப்படி அழுது புலம்பிக் கொண்டிருப்பதை விட எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது.
சரி. என்ன யோசனை இருக்கின்றது ஐயா?
அதாவது சிவனுடைய ஆலயத்திலே சென்று கண்டிப்பாக நாம் குறைகளை சொன்னோமே ஆனால்
பல தவங்களை செய்து அந்த சிவபெருமான் நம்மளுடைய தவத்தை எடுத்து ஒரு குழந்தை வரம் தந்தே தீருவார்.
அப்படி என்று மன்னவனும் தேவியுமாக என்ன செய்தார் பாருங்கள்.
சரிதான். என்ன செய்கின்றார்கள் அம்மா?
தவமறக்க வேணும் என்றே
தவம் இருக்க வேணும் என்று,
வாரார் மன்னவனோ.
தவம் இருக்க வேணும் என்று
தவமிருக்க வேணும் என்று
தானே வாரார் மன்னவரோ.
சிவனுடைய ஆலயத்தில்
சிவனுடைய ஆலயத்தில்
சிறந்ததமோ செய்யுகிறார்.
அந்த ஆதி சிவன் ஆலயத்தில்
ஆதிசிவன் ஆலய
அவன் அருமை தவம் செய்கிறார்.
பாண்டிய மன்னனும் நிர்மலாதேவி அம்மையானவளும் குழந்தை இல்லாமல் ஒரு சிவனுடைய ஆலயத்திலே வந்து கடுமையான ஒரு தவத்தில் ஈடுபடுகிறார்கள்.
ஆமா. சரி. ஆமா, சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லி கரை கண்ட தேவா சரணம் ஐயா, கரை கண்ட
ஆஹா.
தேவா சரணம் ஐயா,
யா கைலை மலை வாசா சரணம் ஐயா, கரை கண்ட தேவா
சரணம் ஐயா.
கங்கையை சூடிய பெருமானே, கங்கை
கங்கையை தோடிய பெருமானே,
ஒரு காவியம் படைத்தாய் வைகையிலே,
காவியம் படைத்தாய் வைகையிலே,
சக்திக்கு பாதியை ஈன்றோனே இந்த பக்தர்க்குள் சாந்தமாக நின்றோனே, யாரை கண்ட தேவா சரணமை, கைலை மலை வாசா சரணமையா, கரை கண்ட தேவா சரணமை யா சரணமையா.
சிவனுடைய ஆலயத்திலே வந்து அங்கே மன்னவனும் தேவியுமாக கடுமையான ஒரு தவத்தை செய்கின்றார்கள்.
அம்மா. சரி. ஆமாம்மா.
எப்படி தவம் இருக்கிற பாருங்கள்.
எப்படி இருக்கின்றார்?
செய்யருள்வாய் சிவனே என்றே சிவனே என்று
ஏமா சிவனை என்று
சிறந்த தவோ செய்யுகிறார் செய்யும்
அவர் சேருவார் சிவனை என்று சிவனை
சிவனே என்று
சேர்ந்ததவோ செய்யுகிறார்.
மதலை வரும் தருமையா தாரும்
ஐயா தாரும் ஐயா,
மகதேவா ஈஸ்வரனே
குழந்தை ஒன்று தாரும் ஐயா தாரும்
தாருமையா தாருமையா.
அந்த ஒன்றை சுடி ஈஸ்வரனே ஈஸ்வரன்.
ஆண்டவா சிவபெருமானே, திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும்
அந்த வீரபாண்டி பட்டணத்தை ஆள்வதற்கு எனக்கு ஒரு கை குழந்தை இல்லை சுவாமி.
அதானே
எப்படியாவது என்னுடைய தவத்தை வச்சுக்கொண்டு மலடன் என்ற சொல் நீங்குவதற்கு ஒரு குழந்தை வரத்தை தாருங்கள் நாதா.
நாட்டுக்கு அரசனாக இருந்தாலும் என்னை அரசன் என்று யாரும் சொல்லவில்லை இறைவா.
என்னை மலடன் இருளன் என்று சொல்லுகின்றார்களே, அந்த வசை சொல் நீங்குவதற்கு ஒரு குழந்தை தாருங்கள் சுவாமி.
ஆண்டவா, உடனே எனக்கு ஒரு மதலை வரத்தை தாரும்.
ஆமா, சரி.
இல்லை என்று சொன்னால் எங்கள் இரண்டு பேர் உயிரையும் உமது பாதத்தில் மாய்த்துக் கொள்கிறோம்.
அப்படி என்று சொல்லி அழகாகவே சிவபெருமானுடைய ஆலயத்தில் தவம் இருக்கின்றார்கள்.
தவம் இருக்கக்கூடிய சமயம் ஆண்டவன் அசரிய வார்த்தையாக மன்னவனுக்கு உரைக்கிறார்.
என்ன சொல்லுகின்றார்கள்?
அப்பா பாண்டிய மன்னவனே, உமக்கு குழந்தை வரம் கொடுக்க வேண்டுமானால் என்னால் முடியாது.
ஆஹா, எங்கே செல்ல வேண்டும் ஐயா?
நீர் எங்கே செல்ல வேண்டும் தெரியுமா? திருச்செந்தூருக்கு செல்ல வேண்டும்.
அந்த திருச்செந்தூர் சென்றால் அப்பொழுது அழகாகவே அந்த முருகப்பெருமானுடைய அருளாலை ஆமா
திருமுருகனை நினைத்து நீர் கடுமையான தவத்தை செய்ய வேண்டும்.
சரி.
அப்படி தவத்தை செய்தால் அந்த முருகன் உமக்கு குழந்தை பலன் சொல்லுவார்.
ஆஹா, ஆகட்டும் சுவாமி.
அப்படி என்று சொன்னவுடனே மன்னவனும் தேவியுமாகி எப்படி வருகின்றார் பாருங்கள்.
சரிதான். ஆமா, எப்படி வருகின்றார்?
சந்தோஷம் பெரிதாகி பெரிதாகி
எம்மா பெரிதாகி
வரார் மன்னவனோ மன்னவனோ
அந்த சந்தோஷம் பெரிதாகி பெரிதாகி
பெரிதாகி.
இதுதானே என்ற மன்னவனோ மன்னன்.
மன்னவனோ.